இருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்புசார் இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலையையும் மேற்கொண்டு வந்து 2009 அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் 1,46,000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுத படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உணவு தடை, மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்த கிட்டத்தட்ட 79, 80ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். முழுமையான சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டில் இருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்ற ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வுக்கு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி 15 ஆண்டுகளிலே முற்றுமுழுதாக தோல்வியடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
சரி, அடுத்த தேவை.
அடுத்தது
எந்த நாடு ஸ்டீவன், எந்த நாடு கேட்டு சொல்லு.
கோபாலகிருஷ்ணன் விஜயபாமா எனது பெயர். எனது கணவர் வந்து 2008 18ஆம் தேதி வட்டுவாவில் வந்து பிரான்சிஸ் ஃபாதரோடு ஒரு மிக 52 53 பேர் உட்பட சரணடைஞ்சார். இதுவரையிலும் நான் எல்லா இடமும் தேடி தேடி கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு பதிலும் கிடைக்கல. உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சு உங்களோட திருப்பி பெருவாருன்ற நம்பிக்கையோட நான் இத்தனை காலம் சொன்னான். என் பிள்ளைக்கு ஒரு வயசுல போனது. இன்றைக்கு என் பிள்ளைக்கு வந்து 17 வயசு. இவ்வளவு நாளும் நான் எல்லா இடமும் எல்லா கேம்பிலும் போய் எல்லா இடமும் கேட்க உங்களுக்கு பதில் பெருமம் என்று சொல்லி சொன்னவர்கள் இதுவரையிலும் எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. கடைசியா வந்து எனக்கு ஒரு டெலிபோன் மெசேஜ் ஒன்று வந்தது, உங்களோட கணவர் இருக்கிறார், உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு வர சொல்லி சொன்னவைகள். ஆனா நான் வந்து கேட்ட நான் அவைய என்ன பிள்ளையா அல்லாது என்ன அவைய மனுஷன் அண்ணாவை அனுப்புகிறேன், அவரோட சேர்ந்து வரேன்னு சொல்லி கேட்க, நான் அவர் பெற வேண்டாம், என்ன மட்டும்தான் வந்த வர சொல்லி சொன்னேன். அது 5 நிமிஷம் தான் உங்களோட கதைக்க விடுவோம் என்று சொல்லி சொன்னவே வந்து அதுவும் அங்க உள்ள பொறுப்பான ஆளோட கதைக்க வேணும் என்று சொல்லி சொன்னவே. இதுவரையிலும் எனக்கு அதுக்கு பிறகு எதுவித தொடர்புமே இல்லை. அப்ப நீங்க உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சது தானே, திருப்பி உங்க சரணடைஞ்சு பாதுகாப்புக்கு வந்த இவ்வளவு காலம் இல்லை. எனக்கு எத்தனை வருஷம் 2008 இருந்து நானும் எல்லா இடம் தேடிக்கொண்டேன், என்னுமே ஒரு பதிலும் இல்லை. எனக்கு இது எங்க இருக்கிறாருன்றதை நீங்கள் எல்லாருமே சேர்ந்து எனக்கு தேடித்தர வேணும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
நாளை விளைகிறோம். போதும்.